யானையும் ஓடையும் தாம் போன பாதையை மறக்காது அப்படிங்கிறது உண்மையானு பார்த்தா உண்மைதான். யானைகள் காலங்காலமாக தங்களுக்குன்னு ஒரு வழிபாதையை அமைச்சு வச்சிருக்கு. அதுலதான் யானைகள் தொடர்ந்து பயணிக்கவும் செய்யுது. அதனால அந்த பாதையை யானைகள் என்னைக்குமே மறக்காது. ஆனா மனுஷன் அந்த யானைகளோட பாதையை ஆக்கிரமிக்கிறான். காலங்காலமாக யானைகள் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம பயணித்த பாதையில திடீர்னு குறுக்க வந்த மனுஷன் தேவையே இல்லாம தேயிலை தோட்டம் அமைக்கிறான், விவசாய நிலங்களை அமைக்கிறான், அங்கதான் போய் குடிசைகளையும் கட்டுறான், காடுகளை அழிச்சி ஊர் கிராமம்னு உருவாக்குறான். அப்படி காடுகள் ஆக்கிரமிக்கப்படும் போது காலங்காலமா யானை கடந்து வந்த பாதையில யானைகளால பயணிக்க முடியாம போகுது. அப்பதான் யானை தேயிலை தோட்டத்திலையும் விவசாய நிலத்திலையும் ஊர் கிராமத்திலையும் நுழையுது. யானையோட பாதைகளை இவங்க ஆக்கிரமிச்சுட்டு யானைகள் அட்டகாசம் செய்யறதா சொல்றாங்க. இவங்களோட தேயிலை தோட்டம் பயிர்கள் நாசமாகும் போது யானைகளை கொல்லவும் நினைக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல யானைக்கு விஷம் வச்சு கொல்லவும் செய்யறாங்க. ஆனா சுயநலம் பிடிச்ச மனுஷனால இன்னைக்கு இந்தியாவுல யானைகள் பத்தாயிரத்துக்கும் குறைவா தான் இருக்கு. இந்த வரைபடம் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற யானை வழித்தடங்களை குறிக்குது. இத்தகைய வழித்தடங்கள் ஒரு காலத்துல இந்தியா முழுசும் இருந்தது. ஆனா இன்னைக்கு இது மட்டும்தான் மீதி இருக்கு. இப்படி மனுஷங்களோட ஆக்கிரமிப்பு காரணமா யானைகள் கொல்லப்படுறதை தடுக்க பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இயங்குது. உதாரணமா யானை திட்டம். இதுதான் யானைகளை மனுஷங்கள்ட்ட இருந்து பாதுகாக்குது. பார்வதி, பருபா போன்ற தன்னார்வல யானை காவலர்கள் யானைகளால மனுஷங்க கொல்லப்படுறதை தவிர்த்து யானைகளை காட்டுக்குள்ள விரட்டியோ அவற்றுக்கு சிகிச்சை அளித்தோ இல்லனா யானையை பழக்கப்படுத்தியோ யானைகள் கொல்லப்படுறதுல இருந்து பாதுகாக்கிறாங்க. அடுத்ததா ஓடைகள் பத்தி பார்த்தோம்னா ஓடைகள் பூமியில் புவியீர்ப்பு விசையில் அமைத்துக் கொண்ட பாதையில் பயணிக்குது. எங்கெல்லாம் பூமியின் சாய்வு பாதை அதிகமா இருக்கோ அங்கு புவியீர்ப்பு விசை அதிகமா இருக்கும். அங்க ஓடையோட வேகமும் அதிகமா இருக்கும். இங்கேயும் கூட மனுஷங்க அதே பாதையில வீடு கட்டுனா ஓடைகள் அதிக வேகத்துல வரும்போது பல்வேறு ஓடைகள் சேர்ந்து பெருக்கெடுத்து ஓடும்போது அந்த வீடுகள் தகர்க்கப்படும். இயற்கையில் ஒரு அங்கமா மனுஷன் தன்னை கருதி இயற்கையோடு ஒன்னா வாழணும். அதாவது இயற்கைக்கு துன்பம் தராத வகையில தனது வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும்.